Welcome to YES ACADEMY. இது இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம்னா சார்பாவியலுக்கு டாபிக் வைஸாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். சரிங்களா? எஸ்ஐக்கு என்ன பண்ணுறோம், டாபிக் வைஸாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். முதல்ல என்ன முடிச்சிருக்கோம்னா அண்டம் மற்றும் விண்வெளி பார்ட் 1 பார்ட் 2ன்னு பார்த்துருக்கோம். பார்ட் 3யும் வந்துடும் உங்களுக்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அமிலம் மற்றும் காரங்கள் முக்கியமான டாபிக் தான். இதுலேருந்து டிஎன்பிஎஸ்சியும் சரி, போலீஸ் எக்ஸாமும் சரி, எஸ்ஐ எக்ஸாம் சரி, அதிகப்படியான கொஸ்டின்ஸு வருது நமக்கு. சரிங்களா? சரி, இன்னைக்கு கொஸ்டின் போயிடுவோம். அமிலம் என்ற சொல்லானது புளிப்பு என்று பொருள். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அமிலம் என்ற சொல்லானது, அமிலம்னா புளிப்பு. சரிங்களா? என்ன பொருள்படும்? எந்த சொல்லில் இருந்து பெறப்பட்டது? இந்த புளிப்புன்ற வேர்டு வந்து அசிட்டஸ். அப்ப அசிட்டஸுக்கு மீனிங் என்ன? புளிப்பு. இப்ப இந்த அசிட்டஸ் எந்த மொழின்னு கேட்டீங்கன்னா லத்தீன். அதான் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. அசிட்டஸ் என்பது எம்மொழி சொல்? லத்தீன். சரிங்களா? ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. அமிலம்னா என்ன? புளிப்பு. புளிப்புன்ற சொல் என்னன்னா அசிட்டஸை குறிக்குது. அதுல அசிட்டஸ் என்ன மொழின்னா லத்தீன் மொழி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அமிலங்களை நீரில் கரைக்கும் பொழுது எதனை வெளியிடுகின்றன? அமிலங்களை நம்ம என்ன பண்றோம்னா நீர்ல கரைக்கிறோம். அதனால எதை வெளியிடுகிறது? ஹைட்ரஜன் அயனிகளை. நீரில் கரைக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஹைட்ரஜன் அயனிகளை. பொறுத்தன் பாருங்க, எந்த அமிலங்களை நீரில் கரைக்கும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறது? நம்ம என்ன பார்த்திருந்தோம் ஆல்ரெடி? நீர்ல கரைக்கும் போது என்ன ஆகுது? ஹைட்ரஜன் அயனி கிடைக்குது நமக்கு. அப்படி என்னென்ன அமிலத்துல ஹைட்ரஜன் அயனி கிடைக்குதுன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதாவது HCl, அப்புறம் சல்பியூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம். மொத்தம் மூணு இதுல வந்துட்டு என்ன கிடைக்குது? ஹைட்ரஜன் அயனி கிடைக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அமிலங்கள் பற்றிய ஒரு கொள்கையை முன்வைத்தவர் யார்? முதன் முதலி. இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நிறைய பேர் இதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பீங்க. அமிலங்களை பற்றிய ஒரு கொள்கையை முன்வைத்தவர் யாருன்னா அர்ஜீனியஸ். அர்ஜீனியஸ். இந்த அர்ஜீனியஸ் என்பவர் எந்த நாட்டு வேதியியலாளர்? ஸ்வீடன். சரிங்களா? அமிலங்களை பற்றிய ஒரு கொள்கையை கூறியவர் யாருன்னா அர்ஜீனியஸ். அவர் எந்த நாடுன்னு கேட்டா ஸ்வீடன். சரிங்களா? அடுத்து பாருங்க, அமிலம் என்பது நீர்க்கரைசலில் ஹைட்ரஜன் அயனியை என்ன சொல்றோம்? ஹைட்ரஜன் அயனியை என்ன சொல்றோம்னா H+ போட்டிருக்காங்க இந்த இடத்துல. அல்லது ஹைட்ரோனியம் இந்த ஹைட்ரோனியம் அயனி தான் என்னது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமிலங்களை தரும் வேதிப்பொருட்கள் என்பது யாருடைய கூற்று? அவர் என்ன சொல்லியிருந்தாரு? ஸ்வீடன் நாட்டுக்காரர் என்னது? அர்ஜீனியஸ். அவர் தான் என்ன சொல்லியிருக்காரு? ஹைட்ரஜன் அயனியும் ஹைட்ரோஜன் அயனியும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து இப்போ அமிலம் அமிலம் சொல்லியாச்சு சார். அமிலத்துல என்னென்ன வகையெல்லாம் இருக்கு அது மாதிரி பாருங்க. சிட்ரிக் அமிலம் இருக்கு, டார்டாரிக் அமிலம் இருக்கு. இப்ப பாருங்க, இந்த சிட்ரிக் அமிலம் இருக்குல்ல, சிட்ரிக் அமிலம் வந்து எது எது இதுல இருக்குன்னா எலுமிச்சம்பழம் நம்ம நிறைய சாப்பிட்றோம்ல, எலுமிச்சம்பழம் ஆரஞ்சுல எல்லாம் என்ன இருக்கும்னா சிட்ரிக் இருக்கும். அடுத்து லாக்டிக் தயிர், ஆக்சாலிக், ஆக்சாலிக் என்னன்னா தக்காளியில இருக்கும், அசிட்டிக் வினிகர்ல இருக்கும், மாலிக் ஆப்பிள்ல இருக்கும், டார்டாரிக் அமிலம் வந்து எதுல இருக்கும்? புளி. சரிங்களா? வேற என்னென்ன அமிலம் இருக்குன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதாவது HCl. அதான் நமக்கு என்ன பண்ணுது? உணவை செரிமானம் பண்றதுக்கு பயன்படுது. சல்பியூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம். அடுத்து பாருங்க, திண்ம நிலையில் உள்ள அமிலம் எது? திண்ம நிலையில் உள்ள அமிலம் எது? பென்சாயிக். இந்த பென்சாயிக் அமிலம் எதுக்கு பயன்படுதுன்னா ஊறுகாய் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுது? பென்சாயிக் அமிலம் பயன்படுது. மேல வேற என்ன இருக்கும்? வினிகர் யூஸ் பண்றோம்ல, அதுங்க என்ன பண்றோம்? ஊறுகாய் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு தான் பயன்படுத்துறோம். அடுத்து பாருங்க, நம் வயிற்றில் சுரக்கும் அமிலம் என்ன அமிலம்? நம்ம டயத்துக்கு சாப்பிடாட்டா வயிறுல பசிக்க ஆரம்பிக்குதுன்னு சொல்றோம்னா நமக்கு HCl வந்து சுரக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதான் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அமிலங்களின் இயற்பியல் பண்புகள் அதை பூரா நம்ம என்ன பண்றோம்? ஆர்டர் வைஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. அமிலங்கள் அரிக்கும் தன்மை அதிகம் கொண்டவை. மேலும் வலிமையான அமிலங்கள் மனித தோள்களை மிகவும் பாதிக்கிறது. அமிலங்கள் நிறமற்றது.
அமிலங்கள் என்னது? நிறமற்றது. அமிலங்கள் நிறங்காட்டிகளின் நிறத்தை மாற்றுகின்றன, நிறத்தை மாற்றுகின்றன. அடுத்து பாருங்க, இது மேக்சிமம் எல்லா எக்ஸாம்லையும் வரக்கூடிய கொஸ்டின் தான். ஆனால் நிறைய பேர் இதை கன்ஃபியூஸ் ஆகிட்டு மிஸ்டேக் பண்ணிட்டு வருவீங்க. நீல லிட்மஸ் தாளை சிவப்பாகவும் மெத்தில் ஆரஞ்சு கரைசலை சிவப்பாகவும் மாற்றும். இப்போ அமிலம்னாலே என்ன பண்ணும்னா சிவப்பா மாற்றும்னு ஒரு மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நீல லிட்மஸ் தாளை என்ன பண்ணும்னா சிவப்பா மாற்றும். சேம் டைம் என்ன பண்ணும்? மெத்தில் ஆரஞ்சு கரைசலையும் சிவப்பாக மாற்றும். அடுத்து அமிலங்கள் நீரில் நன்கு கரைகிறது. அடுத்து அமிலங்களின் நீர் கரைசலில் மின்சாரத்தை கடத்துகிறது. அமிலத்துல என்ன பண்ணலாம்? மின்சாரத்தையும் கடத்தலாம். அடுத்து பாருங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் சுரக்கும் அளவு அதிகரித்தால் டேஷ் தோன்றும், வயிற்று புண். நம்ம என்ன பண்றோம்? சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன பண்றது? அதிகமா சுரக்க சுரக்க நமக்கு என்ன பண்ணுது? குடல்ல உள்ள இதெல்லாம் தோள்கள்லாம் அரிக்க ஆரம்பிக்குது. அதனால என்ன பண்ணுது? வயிற்று புண் வருது. அடுத்து பாருங்க, துத்தநாகம், மெக்னீசியம், அலுமினியம் மற்றும் இரும்பு போன்ற உலோகங்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சல்பியூரிக் அமிலங்களுடன் வினைப்பட்டு எதனை தருகிறது? உலோக உப்புகள், ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. அடுத்து 16வது விஷயம் பாருங்க, காப்பர் அல்லது பித்தளை பாத்திரங்கள் எந்த உலோகத்தால் பூசப்படுகின்றன? வெள்ளியம். நீங்க வீட்டுல காப்பர் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா அதுலயே தெரியும் உங்களுக்கு, வெள்ளியம் பூசி இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதே அடுத்த விஷயங்களை பாருங்க, பாத்திரங்களை அமிலங்களின் செயல்பாட்டில் இருந்து தனித்து பிரித்து உணவை நஞ்சாக்குவதிலிருந்து தடுப்பது. நம்ம என்ன பண்றோம்? காப்பர் பாத்திரத்துல நம்ம ஸ்ட்ரைட்டா போயிட்டு சமைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம ஒரு தக்காளி யூஸ் பண்றோம்னா அதுல உள்ள அமிலம் என்ன பண்ணும்? டைரக்டா அந்த காப்பரோட வினை புரிஞ்சிச்சுன்னா நஞ்சா மாறிடும், சரிங்களா? அது மாறக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் வெள்ளியம் யூஸ் பண்றாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, 18, கால்சியம் கார்பனேட்டானது சல்பியூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து எதனை கொடுக்கிறது? Calcium sulphate, carbon dioxide மற்றும் நீர். இப்போ இதுக்கு ஈக்குவேஷன் பார்த்துக்கோங்க.
சரிங்களா? கால்சியம் சல்பேட்டு, அடுத்து என்ன பண்ணிருக்கோம்? கார்பன் டை ஆக்சைடு, அடுத்து நீர். சரிங்களா? அடுத்து மனித வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உள்ளதால் உணவுப் பொருட்களின் செரிமானத்திற்கு உதவுகிறது. கரெக்ட். உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க பயன்படுத்தப்படுவது வினிகர் மற்றும் அசிட்டிக் அமிலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க பயன்படுத்தும் அமிலம் பென்சாயிக் அமிலம். வினிகரையும் யூஸ் பண்ணுவாங்க, சேம் டைம் என்ன பண்ணுவாங்க? பென்சாயிக் அமிலமும் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம குளியல் சோப்பு இருக்குல்ல, குளியல் சோப்புகள், சலவை சோப்புகள் தயாரிக்க பயன்படும் சேர்மங்கள் எவை? உயிர் கொழுப்பு அமிலங்கள், சோடியம், பொட்டாசியம் உப்புக்கள். அதுல இருந்துலாம் என்ன பண்றாங்கன்னா நம்ம துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்புலாம் செய்யறாங்க. வேதிப்பொருட்களின் அரசன், ஒரு முக்கியமான கொஸ்டின். வேதிப்பொருட்களின் அரசன் யாருன்னா சல்பியூரிக் அமிலம். அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்க, மிகச்சிறந்த நீர் நீக்கியாக செயல்படும் அமிலம் எதுன்னா சல்பியூரிக் அமிலம். அதனால என்ன பண்றாங்க? வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுது. சரிங்களா? அடுத்து பாருங்க, முக்கியமாக ஆய்வக காரணிகளாக செயல்படும் அமிலங்கள் என்னென்ன அமிலம்? HCl, nitric அமிலம், சல்பியூரிக் அமிலம். சரிங்களா? இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்த்துருக்கோம்? அமிலங்களை பார்த்து முதல் ஒரு 25 கொஸ்டின் கிட்ட பார்த்துருக்கோம் நம்ம. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்ட் 2, பார்ட் 3ன்னு அமிலங்களை காரங்களை பார்ப்போம். இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறோம், நம்ம நடத்துனதுலேருந்தே உங்களுக்கு ஒரு 2 கொஸ்டின் கேட்குறேன். திடப்பொருளில் உள்ள அமிலம் எது? சரிங்களா? அடுத்து வந்து திராட்சையில் உள்ள அமிலம் எது? சரியா? இந்த 2 கொஸ்டினுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.